தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். சோமகன் இப்போ யுதிஷ்டர் வந்து லோமச மகரிஷி கிட்ட கேட்கிறார். அதாவது தானம் கொடுப்பவர்கள் சிறந்தவன் அப்படின்னு சோமகனை சொல்றாங்க. அவருடைய வீரியம் வீரம் இதை பத்தி எனக்கு சொல்லுங்க, அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்கார், அவருடைய பெருமை என்ன, அதையெல்லாம் நான் கேட்க விரும்புகிறேன் அப்படின்ட்டு லோமச மகரிஷிகிட்ட கேட்கிறார். இப்போ லோமசர் சொல்ற விஷயங்கள் நிஜமாவே ஆச்சரியமானதாக இருக்கின்றன. இன்றைக்கும் கூட வந்து அது ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடியது. ஆனால் கொஞ்சம் பகுத்தறிவை உபயோகித்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஆச்சரியமே இல்லை, அது ஒரு சாதாரண விஷயம்தான் அப்படின்றது நமக்கு புரியும். இப்போ லோமசர் சொல்றார், யுதிஷ்டா, சோமகன் அப்படின்னு ரொம்ப பெருமை வாய்ந்த தர்மவானான ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு வந்து 100 மனைவிகள் இருந்தார்கள். அந்த 100 மனைவிகளை பற்றி சொல்லும்போது ஒத்தவர்களான 100 மனைவிகள் அப்படின்றார். அதாவது அந்த 100 பேரும் ஒற்றுமையாக இருந்தார்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது அவங்களுக்குள்ள அப்படின்னு. அந்த ராஜாக்கு வந்து ரொம்ப காலமா குழந்தையே இல்லாமல் இருந்தது. வயசான காலத்துல அவனுக்கு வந்து மூத்த மனைவி மூலமாக ஒரு குழந்தை பிறக்கின்றது, ஆண் குழந்தை. இப்போ அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையுடைய தாய் வந்து மூத்த மனைவி. ஆனா மீதி 99 மனைவிகளும் சேர்ந்து மொத்தம் 100 மனைவிகளுமே அந்த குழந்தையே கொஞ்சிட்டு இருக்காங்க. அது அரசனை கூட யாரும் வந்து கண்டுக்கல, எப்பவும் அந்த குழந்தையே சுத்தி இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இத்தனை வருஷங்களா, ஏன்னா ராஜாவுக்கு வயசாயிடுச்சுன்னா ராணிகளுக்கும் வயசாயிருக்கும் இல்லையா? அப்போ இத்தனை வருஷமா ஒரு குழந்தைக்காக தவம் இருந்திருக்காங்க, கிடைக்கவே இல்லை. இப்போ கடைசி காலத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னும் போது இது வந்து மூத்தாளோட குழந்தை அப்படின்ற மாதிரிலாம் எந்த வித்தியாசமும் இல்லாமல் இது நம்ம குழந்தை அப்படின்னு அந்த 100 ராணிகளும் அந்த குழந்தைய சுத்தியே எப்பவும் இருந்தாங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய ஒரு எறும்பு கடிச்சிடுச்சாங்க. அந்த எறும்பு கடிச்ச உடனே குழந்தை அழறுது. இந்த குழந்தை அழறத பார்த்த உடனே எறும்பு கடிச்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆனாலும் அந்த 100 அன்னையரும் சேர்ந்து ஓன்னு அழறாங்களாம். இந்த சத்தம் வந்து அந்த புறத்தை தாண்டி அங்க அரச சபையில் அவர் வந்து புரோகிதர், மந்திரிகள் இவங்களோடலாம் உட்காந்துட்டு இருக்கார் ராஜா. அப்போ அவருக்கு அதில் இந்த சத்தம் விழுது. 100 மனைவிகளும் ஓன்னு அழறதை கேட்ட உடனே இவருக்கு ஒன்றும் புரியல, எதுக்காக அழறாங்க? ஏன்னா எல்லாரும் குழந்தையோட இருக்காங்க அப்படின்னு தெரியும். அப்போ குழந்தையோட இருக்கவங்க கொஞ்சிட்டு குழந்தைய கொஞ்சிட்டு சந்தோஷமா இருப்பாங்கன்னு பார்த்தா அழறாங்களே அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அங்க இருக்கிற ஒரு காவலனை கூப்பிட்டு, பா இது என்னன்னு நீ போய் உடனே பார்த்துட்டு வா அப்படின்றாரு. அந்த வாயில் காப்பானும் நேராக போகிறான். அங்கே போயிட்டு என்ன அழறாங்க ஏது அப்படின்னு விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து சொல்கிறான், இந்த மாதிரிங்க குழந்தைய எறும்பு கடிச்சிடுச்சு, அதனால குழந்தை அழுதுருக்கு, அதை தாங்க முடியாம அந்த 100 தாயரும் அழுகின்றனர் அப்படின்னு.
உடனே இந்த ராஜா சோமகன் என்ன பண்ணாரு, மந்திரியெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு நேராக அந்த புறத்தில் போயிட்டு குழந்தைய சமாதானப்படுத்துறார். அதுக்கப்புறம் அந்த குழந்தை அழுகி நிறுத்தின உடனே வெளில வரார். வந்துட்டு புரோகிதர்கள், மந்திரிகள் இவங்களோட சேர்ந்து ஆலோசனை பண்றார். இந்த உலகத்துல ஒரே ஒரு புத்திரன் அது வந்து இகழத்தக்கது அப்படின்றாரு. அதை விட குழந்தையே இல்லாமல் இருந்துடலாம். இந்த விலங்குகளுக்கெல்லாம் எப்பவும் ஏதாவது ஒரு நோய் வந்துட்டே இருக்கும். அதனால ஒரே குழந்தை அப்படின்றது என்னைக்கும் துக்கம்தான். இப்போ அந்த ராஜா சொல்றார், நான் வந்து நல்லா தேர்ந்தெடுத்து தான் 100 மனைவிகளை கல்யாணம் பண்ணிக்கினேன். ஆனால் அவங்க யாருக்குமே வந்து குழந்தை இல்லை. இப்போது என்னுடைய வயசான காலத்தில் அந்த மூத்த மனைவி கிட்ட ஒரே ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இதை விட துக்கம் என்ன இருக்குது சொல்லுங்க. இப்போ எனக்கும் வயசாயிடுச்சு, பிராயமெல்லாம் போய்விட்டது. இப்போ என்னுடைய உயிர், அந்த 100 தாயர் அவங்களோட உயிர் எல்லாமே அந்த குழந்தைகிட்ட தான் இருக்குது. அது பெரிய காரியமோ இல்லை சின்ன காரியமோ, செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமான காரியமாக இருந்தாலும் சரி, என்ன செஞ்சா 100 குழந்தைகள் உண்டாவார்களோ அந்த மாதிரியான ஒரு காரியம் அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கிறார். அப்போ புரோகிதர் சொல்றாரு, ராஜா, என்ன செஞ்சா 100 புத்திரர்கள் உண்டாவார்களோ அப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்கு. ஆனா அதை நீ செய்யறதா இருந்தா நான் சொல்றேன் அப்படின்றாரு. இப்படி செய்யறதா இருந்தா சொல்றேன், உன்னால செய்ய முடியும்னா அப்படின்னு இழுக்கும் போதே ராஜாக்கு வந்து லேசா பொறி தட்டி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அவர் சொல்றாரு, எதை செஞ்சா 100 புத்திரர்கள் உண்டாவார்களோ அந்த காரியம் அது செய்ய முடிஞ்சதா இருந்தாலும் செய்யக்கூடாததாக இருந்தாலும் நான் அதை செய்வேன் அப்படின்னு நீங்க வந்து நினச்சிக்கங்க, நீங்க வந்து அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்றாரு. அப்ப அந்த புரோகிதர் சொல்றாரு, நான் உனக்காக ஒரு பெரிய யாகத்தை செய்கிறேன், அதுல அந்த குழந்தை இருக்கான் பார், இப்ப அந்த 100 தாயரும் கொஞ்சிட்டு இருக்காங்களே, அந்த குழந்தையை பசுவாக்கி அந்த குழந்தைய வச்சு ஒரு யாகம் செய்யணும். அதுக்கப்புறம் அதிலிருந்து உனக்கு வந்து நல்ல தேஜஸுடைய ஒரு 100 புத்திரர்கள் பிறப்பார்கள். அந்த குழந்தைய வந்து பசுவாக்கி அப்படின்னு சொல்றாங்களே, அதை வபை அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஹோமம் செய்யும் பொழுது அதிலிருந்து வருகின்ற அந்த ஹோம புகை இருக்குல்ல, அதை வந்து அந்த தாய்மார்கள் அந்த புகையை முகர்ந்தார்கள் அப்படின்னு சொன்னா நல்ல வீரமுள்ள புத்திரர்கள் உனக்கு உண்டாவார்கள். இந்த குழந்தை இருக்கு பாரு, மறுபடியும் அந்த தாயினிடத்தில் உனக்கு புத்திரனாக பிறப்பான். அவனுடைய இடது பக்க விழாவுல பொன்னிறமான ஒரு மச்சம் இருக்கும் அப்படின்றாரு. ராஜா சொல்றாரு, ஐயா, எதை எதை எப்படி எப்படி செய்யணுமோ அதை அதை அப்படி அப்படி நீங்க செய்யுங்க. குழந்தைகள் மேலே எனக்கு விருப்பம் இருக்கின்றது. ஏன்னா ஒருத்தருக்கு மட்டும் குழந்தை அப்படின்றது இப்போ எனக்கு வயசு வேற ஆகிப்போச்சு, இனிமேல் குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை. அதனால அந்த 100 குழந்தைகள் பிறப்பதற்கு என்ன செய்யணுமோ நீங்க சொல்றதை அத்தனையும் நான் செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்றாரு. இப்போ அந்த புரோகிதர் என்ன பண்றாரு, அந்த குழந்தையை பசுவாக்கி சோமகனுக்காக ஒரு யாகம் செய்கின்றார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தாயர் அவங்க எல்லாம் வந்து புலம்பி தவிக்கிறாங்க.
யாகத்துல வந்து இந்த குழந்தையை இடுவதா, ஐயையோ இது எப்படி நாங்கள் பொறுக்க முடியும் அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த குழந்தையை இவங்கெல்லாம் பிடிச்சி அவனுடைய வலக்கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த யாகம் செய்கிற பிராமணர் இருக்கார் இல்லையா, அவர் அந்த குழந்தையோட இடது கையை பிடிச்சி இழுக்கிறார். இப்படி அந்த தாயர் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அவர் என்ன பண்றார், அந்த குழந்தையை கொன்று அதை வந்து ஹோமம் செய்கிறார். இப்போ அந்த ஹோமம் செய்யும் பொழுது அந்த ஹோமத்திலிருந்து புகை வரும் இல்லையா, அந்த புகையை அந்த 100 தாயரும் சுவாசிக்கின்றார்கள். ஆனால் அதை சுவாசித்தாலும் அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய கவலையை, வருத்தத்தை, துன்பத்தை தான் கொடுக்கின்றது. அப்படியே பூமியில் விழுந்துடுறாங்க. ஆனால் அதன் பிறகு அந்த 100 ராணிகளும் ராஜஸ்திரீகள் அவங்க வந்து கர்ப்பம் தரிக்கின்றார்கள். அதுக்கப்புறம் 10 மாதம் போன உடனே அவங்க அத்தனை பேருக்கும் புத்திரர்கள் உண்டாகின்றார்கள். அதுலேயும் அந்த மூத்த மனைவி இருக்கா இல்லையா, அவளுக்கு வந்து முன்பு பிறந்த குழந்தை அவனே மறுபடியும் பிள்ளையாக பிறக்கின்றான். அந்த மூத்த மனைவிக்கு பிறந்த குழந்தை அதுதான் வந்து எல்லாருக்குமே இஷ்டமாக இருந்தது. அந்த குழந்தை மாதிரி மற்ற 99 குழந்தைகள் மேலே அவங்களுக்கு அவ்வளோ இஷ்டம் இருக்கவில்லை அப்படின்றாங்க. மேபி இப்படி ஒரு ரீசனாக இருக்கலாம். ஏன்னா அந்த குழந்தை தான் வந்து முதல்ல இந்த 100 குழந்தைகள் உருவாவதற்கு காரணமாக இருந்தது. தன்னையே தியாகம் செய்து இந்த 100 குழந்தைகள் பிறப்பதற்கு காரணமாக இருந்தது அப்படின்றதுனால கூட அந்த குழந்தை மேலே இவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு இஷ்டம் இருந்திருக்கலாம். அதே மாதிரி அந்த புரோகிதர் சொன்னது மாதிரியே அந்த மூத்தவளுக்கு பிறந்த குழந்தை அதுக்கு மட்டும் இடது பக்க விழாவில் வந்து பொன்னிறத்தில் ஒரு மச்சம் இருந்ததுதான். அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அந்த 100 பேர்லையும் அவன்தான் வந்து எல்லா குணங்களிலும் மூத்தவனாக இருந்தான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவருடைய அந்த குரு, அந்த பிராமணர் புரோகிதர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பரலோகத்தை அடைகின்றார். கொஞ்ச காலத்தில் இந்த சோமகன் இருக்கான் இல்லையா, அவனும் வந்து பரலோகம் செல்கின்றான். அங்கே போய் பார்த்தா இவனுக்கு அந்த யாகத்தை செஞ்சு வச்சார்ல பிராமணர், அவரு வந்து நரகத்தில் போட்டு அவரை வாட்டிட்டு இருக்காங்க. இவர் உடனே கேட்குறாரு, பிராமணரே எதுக்காக உங்களை போட்டு நரகத்தில் வாட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ அந்த நெருப்புல அவனை வறுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த குரு சொல்றாரு, அது நான் வந்து உனக்கு ஒரு யாகம் செஞ்சேன் இல்லையா, அதனுடைய பலன் இது அப்படின்றாரு. அப்போ இந்த ராஜ ரிஷியான சோமகன் அவர் வந்து யம தர்மராஜன் கிட்ட போய் கேட்கிறாரு, இதை பாருங்க, நான் அந்த நரகத்துக்கு போறேன், எனக்காக அவர் அந்த யாகம் செய்தார், அதனால அவரை விட்டுருங்க, நான் தானே காரணம். இப்போ இன்னைக்கு கூட இங்க நம்ம சொல்றோம் இல்லையா, இதை பாருங்க, ஒரு தப்பு செஞ்சவனை விட அந்த தப்பை செய்யறதுக்கு காரணமாக இருந்தவன், தூண்டி விட்டவன், அவனுக்குத்தான் வந்து தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா. அந்த மாதிரி அவர் யாகம் செஞ்சாரு சரி, ஆனா அந்த யாகம் செஞ்சதுக்கு நான் தானே காரணம், நான் தானே செய்ய சொன்னேன், எனக்காகத்தானே அவர் செஞ்சாரு, அதனால அவரை விட்டுருங்க, அவர் புண்ணியசாலி, எனக்காக அவர் வந்து நரகத்துல கஷ்டப்பட வேண்டாம். அப்படின்னா ஒன்று செய்யுங்க, அந்த பண்ண தப்புக்கு யாராவது ஒருத்தர் நரகத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னா என்ன தூக்கி நரகத்துல போட்டுருங்க, அவரை விட்டுடுங்க. என்னுடைய குரு அவர் கஷ்டப்படுறதை நான் விரும்பவில்லை, அதுலேயும் எனக்காக அவர் கஷ்டப்படுறார் அப்படின்னும் போது அதை என்னால் தாங்க முடியாது, நான் தான் காரணம் அப்படின்றதுனால என்ன நீங்க நரகத்துல போட்டுட்டு அவரை விட்டுடுங்க அப்படின்றார். அப்போ யமதர்மன் சொல்றாரு, ராஜா, ஒருத்தர் செஞ்ச தப்போட பலன் அதை வந்து அவரு தான் அனுபவிக்கணும், மற்றவங்கெல்லாம் அதை அனுபவிக்க முடியாது. உன்னுடைய கர்ம பலன்லாம் அதோ இருக்கு பார், இதைத்தான் நீ அனுபவிக்கணும், அடுத்தவங்களோட இதை நீ அனுபவிக்க முடியாது அப்படின்றாரு. அப்போ அந்த ராஜா சொல்றாரு, இந்த பாருங்க, நீங்க வந்து என்ன புண்ணிய லோகங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்றீங்க, இல்லை, என்னுடைய குரு இல்லாமல் நான் அந்த புண்ணிய லோகத்துக்கு போவதற்கு விரும்பவில்லை. அது தேவலோகமாக இருந்தாலும் சரி, நரகலோகமாக இருந்தாலும் சரி, நான் என்னுடைய குருவுடன் தான் இருப்பேன். தர்மராஜனே, என்னுடைய செய்கை இதனால நானும் அவருக்கு சமமாகின்றேன் அப்படின்னா உடனே இப்படி அர்த்தம் எடுத்துக்கூடாது. அதாவது குருவுக்கு நான் சமமானவனா அப்படின்னு. அவர் தப்பு பண்ணாருன்னு நீங்க நரகத்துல போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த காரியத்துல நானும் சேர்ந்து செய்ததுனால, என்னால செய்யப்பட்டதுனால நான் சமமானவன், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதனால அந்த பாவ புண்ணியம் அதனுடைய பலன் அப்படின்றது எங்களுக்கு சமமாக இருக்கணும் அப்படின்றாரு. அப்போ அந்த தர்மராஜன் சொல்றாரு, ராஜா, உனக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னா அப்ப இவருடைய பாவ பலனை நீயும் சேர்ந்து அனுபவி. அதுக்கப்புறம் இவருடைய பாவம்லாம் தீர்ந்த பிறகு அவரும் நீயும் ஒரே சமயத்துல நல்ல கதியை அடைவாய் அப்படின்றாரு. அந்த ராஜா எப்படிப்பட்டவர் பாருங்க. நாமெல்லாம் வந்து பண்ற தப்ப பண்ணிட்டு மற்றவங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அடுத்தவங்க தலை மேல பழிய போட பார்ப்போம். ஆனா இவரு அந்த பழியை ஏற்றுக்கொள்கிறார், அவரை விட்டுடுங்க நான் வரேன் அப்படின்றாரு. அப்படிலாம் ஒருத்தருக்காக இன்னொருத்தர் அனுபவிக்க முடியாது அப்படின்னும் போது சரி, அப்ப நானும் அவரோட சேர்ந்து அனுபவிக்கிறேன். இப்ப இவரும் அந்த நரகத்துல போட்டு வறுக்கிறதுனால அவர் குருவை வந்து அவங்க விட்டுற போறது கிடையாது. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல, குரு இல்லாமல் நான் எங்கேயும் போமாட்டேன், அவருக்கு வர கஷ்டம் எனக்கும் வரட்டும், அவருக்கு எப்போ விடிவு காலம் வருதோ அப்ப நான் வந்து போய்க்கிறேன் அப்படின்றாரு. அதே மாதிரி அந்த ராஜன் அவரையும் வந்து இந்த குருவோடு சேர்ந்து நரகத்துல தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த பாவங்களெல்லாம் தொலைந்த பிறகு ரெண்டு பேரும் நரகத்திலிருந்து விடுவிக்கப்படுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த சோமகன், அந்த ராஜாவுடைய ஆசிரமம் அதோ அங்கதான் இருக்குது பாரு. ஒரு மனுஷன் பொறுமையோட இங்க 6 நாள் தங்கினா அப்படின்னு சொன்னா அவன் நற்கதியை அடைகிறான். கவலை இல்லாம மனத்தை அடக்கினவர்களாக இந்த இடத்துல நாம 6 நாள் தங்குவோம், நீ தயாராக இரு அப்படின்றார் லோமச மகரிஷி. மீண்டும் அடுத்த போல இணைந்திருப்போம். வணக்கம்.